சென்னை நீலாங்கரை அருகே இரண்டு மகன்கள் மற்றும் மனைவியோடு தற்கொலை செய்து கொண்ட தொழிலதிபர் சிரஞ்சீவி தாமோதர குப்தா தனது இறுதிச் சடங்கிற்காக முன்கூட்டியே ஒரு லட்சம் ரூபாயை உறவினர் ஒருவருக்கு அனுப்பி வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மின்னணு சாதன பொருட்கள் விற்பனை செய்து வந்த சிரஞ்சீவி பிட்காயினில் முதலீடு செய்து நஷ்டமடைந்ததால் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் அவரது செல்போன்கள் மற்றும் லேப்டாப்பை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் தற்கொலைக்கு முன்பு தனது ஊழியர்கள் ஐந்து பேருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயை சிரஞ்சீவி அனுப்பி வைத்ததும், தற்கொலைக்கு பிறகு உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்க ட்ரிகர்டு இமெயிலை அவர் பயன்படுத்தியதும் தெரிய வந்துள்ளது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.